உயிருக்கு தேவை சுவாசம். என் சுவாச காற்றாய் விளங்கும் தமிழே, உன்னை சுவாசித்து எனது முதற்கண் முத்தான முத்தமிழ் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நித்தமொழி காத்த மொழி, சுத்தமொழி ஆத்த மொழி, முத்தமிழாய் பூத்த மொழி என் தாய்மொழியாம் தமிழ் மொழி. முத்தமிழ் இலக்கிய மன்றம் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது பள்ளியின் சிகரமாய் விளங்கும் தாளாளர் ஐயா அவர்களையும், சிகரத்தின் இமயமாய் விளங்கும் பள்ளி முதல்வர் அம்மா அவர்களையும், குன்றுவிட்ட விளக்கு போல் விளங்கும் நமது பள்ளி மேலாண்மை அ- அலுவலர் ஐயா அவர்களையும், குன்றின் மேலாய் விளங்கும் பள்ளி துணை முதல்வர் அம்மா அவர்களையும், இமயத்தின் அடியாய் விளங்கும் பள்ளி நிர்மாண ஆசிரியர் அவர்களையும், வானத்து விண்மீன்கள் வலம் வரும் மாணவ செல்வங்களையும் முத்தமிழ் இலக்கிய மன்ற சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்தது குருக்ஷேத்ராவின் பள்ளி இமயமாய் விளங்கும் பள்ளி முதல்வர் அம்மா அவர்களை நமது முத்தான முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள் கூற வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும். பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனிய போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய் என்ற ஒரு வாழ்த்து மொழியோடு இன்று தமிழ்துறை தமிழ் இலக்கிய மன்றத்தின் முதலாம் ஆண்டு நிறைவடைந்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறுகிறோம்.
தாமுல வாக்களும் நிலை பெறுதலும் நீக்கலும் நீங்கலா அழகிலா விளையாட்டுடைய அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. தமிழுக்கு வணக்கம். குருக்ஷேத்ரா பப்ளிக் பள்ளியின் முத்தமிழ் இலக்கிய மன்ற விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு இந்த கம்பனின் பணிவான வணக்கங்கள். நான் பனிரெண்டாம் நூற்றாண்டில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவழுந்தூர் என்னும் இடத்தில் ஆதித்தன் என்பவருக்கு மகனாக பிறந்தேன். எனது பெற்றோர்கள் நரசிம்மரின் தீவிர பக்தர்கள். பக்த பிரகலாதனை காக்க நரசிம்மர் தூணை, அதாவது கம்பத்தை பிளந்து கொண்டு வந்த கூற்றை கொண்டு எனக்கு கம்பர் என்று பெயர் சூட்டினர். திருவெண்ணெய்நல்லூரில் வாழ்ந்த சடையப்ப வள்ளல் என்பவரால் ஆதரிக்கப்பட்ட நான் தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய இரு மொழிகளை நன்கு கற்றுத் தேர்ந்தேன். நூல்களையும் எழுதத் தொடங்கினேன். எனது கவித்திறமை எட்டு திக்கும் பரவத் தொடங்கியது. மூன்றாம் குலோத்துங்க சோழ மன்னனின் அழைப்பை ஏற்று அவரது அரண்மனைக்கு சென்றேன். எனது படைப்புகளில் சில வரிகளை அவருக்கு பாடி காண்பித்தேன். எனது கவித்திறமையை பார்த்து வியந்த மன்னன் கவிஞர்களின் பேரரசர் என்றும் கவி சக்கரவர்த்தி என்றும் பட்டம் சூட்டி பெருவாரியான நிலத்தை எனக்கு பரிசளித்தார். அதற்கு கம்பநாடு என்று பெயரும் சூட்டினார். சமஸ்கிருதத்தில் வால்மீகி படித்த ராமாயணத்தை தமிழில் எனக்குரித்தான பாணியில் ராமகாதை என்ற பெயரில் இயற்றினேன். அதுதான் இன்றளவும் உங்களால் போற்றப்பட்டு வருகிறது. கற்பினை கனியை கண்களால் தென் திரை இலங்கை தென்னகர் அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக பண்டுல துயரமும் என்ற அனுமன் பண்ணுவான் என்ற வரிகளின் மூலம் அனுமன் இலங்கைக்கு சென்று சீதையை பார்த்துவிட்டு வந்து ராமனிடம் சொல்வதாக அமைத்துள்ளேன். இந்த அற்புத வார்த்தைகள் இன்றளவும் தமிழ் இலக்கியத்தில் மறக்க முடியாத வரிகளாக இருந்து வருகின்றது. கப்பல் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற ஒரு பழமொழியே உருவாகும் அளவிற்கு எனது புகழும் கவி திறமையும் உங்களால் பேசப்பட்டு வருவது கண்டு மனம் நெகிழ்ந்து போகிறேன், உங்கள் அன்பால் நனைந்து போகிறேன். மற்றும் ஒரு காவியத்தை படைக்க மீண்டும் ஒரு பிறப்பு வாராதோ என்று மனம் கனத்து போகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க.
இதோ இவரின் உரையை கேட்ட நமது பள்ளி மாணவர்களுக்கும் தமிழமுது இன்னும் தேவைதான். சங்கநாதத்தின் ஒலி வையகத்தின் மூலைகளில் ஒலிப்பது போல் தமிழின் பெருமையையும் உலகெங்கும் ஒலிக்க வேண்டும் என்பதை அறிவிப்பதற்காக ஏழாம் வகுப்பு மாணவர்களின் பரதநாட்டியம் இதோ.
தோடுடைய செவியன் விடையிலியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அந்த சிவபெருமானை வணங்கி குருக்ஷேத்ரா பப்ளிக் பள்ளியில் கூடியிருக்கும் முத்தமிழ் இலக்கிய மன்றத்தின் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த திருஞான சம்பந்தனின் பணிவான வணக்கங்கள். நான் ஏழாம் நூற்றாண்டில் சோழ நாட்டில் உள்ள சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் அம்மன்யாளுக்கும் மகனாக தோன்றினேன். நான் மூன்று வயது குழந்தையாக இருக்கும் போது எனது தந்தை என்னை கோணியப்பர் ஆலய குளக்கரையில் அமர வைத்துவிட்டு குளிக்கச் சென்றார். நீருக்குள் மூழ்கி தந்தை மந்திர ஊது செய்தார். நெடு நேரமாகியும் தந்தை வராததால் நான் அழுதேன். அப்பொழுது திருத்தோணிநாதர் உமாதேவியுடன் காலை காளை வாகனத்தில் எழுந்தருளினார். அன்னை தன் கையில் வைத்திருந்த அமுதப்பாலை எனக்கு கொடுத்தார். அன்னை எடுத்த ஞானப்பாலை உண்ட பிறகு இறைவன் மீது தலம் தோறும் சென்று பதிகங்களை பாடினேன். பாம்பு தீண்டப்பட்டு இறந்த வணிகனை சடையா எனுமால் சரண் நீ எனுமால் எனும் பதிகம் பாடி எழுப்புவித்தேன். திருமறை காட்டில் மலைகளால் மூடப்பட்டிருந்த கதவை திருநாவுக்கரசர் திறக்கவும் நான் மூடவும் பாடினேன். இந்த தலத்தில் தான் முப்பாடல் பதிகம் பாடினேன். பூன் பாண்டியனின் வெப்பமலை போக்கினேன். திருக்கொள்ளம்புதூரில் பதிகம் பாடி ஓணத்தை செலுத்தினேன். திருவத்தூரில் பதிகம் பாடி ஆண் பனையை பெண் பனையாக மாற்றினேன். தமிழுக்கும் சைவத்துக்கும் அருந்தொண்டு புரிந்துள்ளேன். இது போன்று பல இலக்கிய மன்றங்கள் மூலமாக நானும் என் தமிழும் வாழ்வது கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனோ? செம்மொழி இது எம்மொழி, சிதையாதொரு தொன்மொழி, முன் தோன்றிய நன்மொழி, கிடையாதொரு தன்மொழி, முன்னோர் பாடிய முதுமொழி, இன்று வரை இது இன்மொழி, பரவி கிடக்கும் பழமொழி, படிக்க படிக்க இளமொழி, நற்றார்க்கெல்லாம் கார்மொழி, மற்றார்க்கெல்லாம் வேர்மொழி, கற்றவர்க்கெல்லாம் கண்மொழி, உற்றவர்க்கெல்லாம் பன்மொழி, சிறப்பு குன்றா சீர்மொழி, பிறப்பு முதலே ஓர்மொழி, முச்சங்கம் வளர்த்திட்ட எம்மொழி, எக்காலமும் அழியா தமிழ்மொழி, முச்சங்கம் வளர்த்திட்ட எம்மொழி, எக்காலமும் அழியா தமிழ்மொழி. தேனினும் இனியவளே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, மங்கை உன் அழகை கண்டு மயங்குதடி எந்தன் மனம், தித்திக்கும் தேனாய் தெவிட்டாத தெல்லமுதாய் என்றென்றும் இருப்பாயே எனது தமிழ் தாயே. நன்றி, வணக்கம்.
நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார், சிவகங்கையின் அரசியாகிறேன். எங்கள் நாட்டின் மீது படையெடுக்க வந்த அந்நியனே, உன் சூழ்ச்சியால் என் கணவனை கொன்று விட்டாய். வீரத்திற்கு பேர் போன நாங்கள் உன்னை நாட்டை ஆள அனுமதிக்க மாட்டோம். வெள்ளை பரங்கியனே, நேருக்கு நேர் என்று போரிட துணிவற்ற கோழையனே, உன்னை பழிவாங்க புறப்பட்டு விட்டேனடா. காலனை காலால் எட்டி உதைக்கும் தமிழர்களை உன் வீரர்கள் என்ன செய்து விட முடியும்? பரங்கி தலைகளை நான் பனங்காய் போல் சீவுவேன். என் தாய் திருநாடே, உன்னை மீட்ட பின்புதான் உன் மடியில் நான் ஓய்வெடுப்பேன். வெள்ளை இனத்தை எதிர்த்து வெற்றி பெற்ற முதல் வீரமங்கை என சரித்திரம் பேசிட புறப்பட்டு விட்டேனடா. பெண்ணிய மனதோடு தாயட்டும், அடிமைத்தனம் ஒழியட்டும், படையெடுப்போம், வெற்றி காண்போம். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது பழித்தடி பாப்பா என்ற மகாகவி பாரதியார் அவர்களின் வரிகளுக்கு ஏற்ப என் தாய்மொழியாம் அன்னை தமிழுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாட்சிதா, எட்டாம் வகுப்பு ஆ பிரிவு. உலகத்தில் மூவாயிரத்திற்கும் அதிகமான மொழிகள் பேசப்படுவதாக கூறப்படுகிறது. நம் இந்திய நாட்டிலே ஆயிரத்தி ஐநூறு மொழிகளுக்கு மேலாக பேசப்படுகிறது. அவற்றுள் பேச்சு மொழி சில, எழுத்து மொழி சில. பேச்சு எழுத்து என இரண்டும் இருந்தாலும் சிறப்புடைய மொழிகள் அவற்றுள் ஒரு சிலவே. அந்த வகையில் அன்று முதல் இன்று வரை பேச்சு வழக்கு மற்றும் இலக்கிய வழக்கு ஆகிய இரண்டிலும் சிறப்புற்று விளங்குவதோடு நம் தனித்தன்மை கெடாமல் இருப்பது நம் தீந்தமிழ் மொழி ஒன்றே ஆகும்.
இதிலிருந்தே நம் தமிழ் மொழியின் சிறப்பை நாம் அனைவரும் அறிந்து கொள்ளலாம். பழமையும் பெருமையும் கொண்ட நம் வண்டமிழ் மொழியை வளப்படுத்துவதில் பண்டைய தமிழ் மன்னர்கள் பெரும் விருப்பத்தோடு உழைத்தார்கள். அவர்கள் முதலிடம் பெற்றுள்ளவர்கள் பாண்டியர்களே. முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று சங்கங்களை வைத்து தமிழை வளர்த்தவர்கள் பாண்டிய மன்னர்கள். குறிப்பாக காய்ச்சின வழுதி என்ற பாண்டிய மன்னர் பழைய தென்மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்தார். அச்சங்கமே தலைமைச் சங்கம் என அழைக்கப்படுகிறது. அச்சங்கத்தில் முறையாக புலவர்கள் கூடி தமிழை ஆராய்ந்தார்கள். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழிலும் பல நூல்களை இயற்றி தமிழுக்கு வளம் சேர்த்தார்கள். அச்சங்கத்தில் உள்ள புலவர்களுள் மிகவும் சிறந்தவர் அகத்தியர். இவர் தமிழ் முனிவர் என்று அழைக்கப்படும் பெருமைக்குரியவர். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழிலும் ஒரு பெரிய இலக்கண நூலை எழுதினார். அந்நூலின் பெயரை அவரின் பெயராலேயே அகத்தியம் என வழங்கினர். தொல்காப்பிய பாயிரத்தில் தொல்காப்பியர் முதுகில் கட்டு முறைப்படை எண்ணி என்ற வரியின் மூலம் அகத்தியம் போன்ற முந்தைய நூலிலிருந்து தான் தொல்காப்பியம் தோன்றியது என்பதை குறிப்பிடுகிறார். இதிலிருந்து அகத்தியமே தமிழ் முதல் இலக்கண நூல் என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளலாம். பதினெட்டு சித்தர்களுள் மிகவும் பிரபலமானவர் அகத்தியர். இறுதியாக சில வரிகள். தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டை முளைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை, இயலும் இசையும் நாடகங்களும் அழகு அழகர்களாய் மாலைகளை சூட்டி மகுடம் திரிக்கும் மொழி, வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கவிப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மென்மை மொழி, தெவிட்டாத தேனமுதாய் சுவைக்கும் செம்மொழி எம்மொழி தமிழ் மொழி. அணுவை பிளக்கும் ஆற்றலின் அருவே இருக்கலாம், அண்ட வான்நிலையை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம். ஆயிரம் கண்டம் கடந்தும் கருத்து பரிமாறிக்கொள்ள ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழி இருக்கலாம். ஆயிரம் நம் அடையாளம். தாயை சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சுததொரு மருந்தும் இல்லை, தாய்மொழியை மிஞ்ச ஏதொரு மொழியும் இல்லை. சங்கம் வைத்து மொழி வளர்த்த தமிழர்களாகி நமக்கு தமிழ் பேசக்கூட இயலாத இந்த சிக்கலான சூழலை கண்டு என் மனது மிகவும் வேதனை அடைகிறது. நம் தாய்மொழியாம் தமிழில் பேசினால் அபராதம் இருக்கும் பள்ளிகளுக்கு இடையே முத்தமிழ் இலக்கிய மன்றம் வைத்து தமிழை வளர்த்த பள்ளியின் முயற்சி போற்றதற்குரியதாகவும் பெருமைக்குரியதாகவும் விளங்குகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.